திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்படுற வண்டி அது. மாயவரம் வரைக்கும் தான் போகும். ஒரு புயல் புகுந்து விளையாடின தோப்பு எப்படி இருக்கும், அந்த மாதிரி எல்லா வண்டிகளையும் அனுப்பிட்டு வாழைத்தொல்லி, ஆரஞ்சு தொல்லி, எச்சில் பொட்டலம்னு எல்லாம் செதறி கிடக்க அந்த ஜங்ஷனே வெறிச்சோடி கிடந்துச்சு. இந்த கதையின் மையப்புள்ளியான அந்த நபர் கடைசி பெட்டிக்கு முன் பெட்டியில் உட்காந்துட்டு இருக்காரு. பக்கத்தில் அவர் பையன் தூங்கிட்டு இருக்கான். அவன் கையிலிருந்து நழுவுன ஆரஞ்சு அங்கே உருண்டு போச்சு. அதை பார்க்கும்போது அவருக்கு அன்னைக்கு நடந்த நிகழ்வுகள் எல்லாம் ஞாபகத்துக்கு வந்தது. இவரோட மாமா சம்சாரம் போன வாரம் ஊருக்கு வந்திருந்த போது பையனை பெங்களூர்ல இருக்கிற அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருந்தா. அதனால இப்போ ஒரு வேலையா அங்க போன இவர் அவனை திருப்பி கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இவங்களை ரயில் ஏத்தி விடுறதுக்கு மாமா பிச்சு தான் ஸ்டேஷனுக்கு வந்திருந்தாரு. அப்போ பையன் ஆரஞ்சு பழக்காரனை பார்த்து
அப்பா ஆரஞ்சுப்பா ஆரஞ்சுப்பா
அப்படின்னு ஆளா பறந்தான். இவன் மாமா எதுவுமே காதுல விழாதது மாதிரி அந்த பக்கம் முகத்தை திருப்பிக்கிட்டே நின்றுட்டு இருந்தான். இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பையனை ஒரு முறை முறைச்சதும் பாவம் அவன் பேசாம வாயை மூடிக்கிட்டு இருந்துட்டான். சின்ன பையன் தானே, வண்டி கிளம்புனதும் ஆரம்பிச்சிட்டான்.
எப்பா, பிச்சி மாமாவுக்கு வந்து தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளம். பணக்காரர். இவ்வளவு பணக்காரராப்பா
அப்படின்னு கையை ஒரு கடவாதி அளவுக்கு விரிச்சு கேட்டான். அதுக்கு என்ன இப்ப
இல்லப்பா, செத்த முன்னாடி ஆரஞ்சு கேட்டனோ இல்லையோ, வாங்கி கொடுக்காம எங்கேயோ பார்த்துட்டு நின்னாருப்பா
அப்படின்னு அவரை குறை சொல்ற மாதிரி கேட்டான். அவர் என்னத்துக்கடா வாங்கணும், நான் வாங்கி தரேன்.
நீ எப்படி வாங்குவியா? உனக்கு நூறு ரூபாய் தானே சம்பளம்.
இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உனக்கு யார் சொன்னா?
வந்து பிச்சி மாமா தான் சொன்னான். நீ அன்னைக்கு மெட்ராஸ்லேருந்து லெட்டர் எழுதியிருந்த பாரு, அப்போது மாமி கிட்ட சொன்னான். வெறுமே வெறுமே நீ மெட்ராஸ் போறியா, உனக்கு அரணாகுடி வாங்க கூட முடியாதான்.
இதை கேட்டதும் அவருக்கு தம் மகன் முன்னாடி ரொம்ப அவமானமா போச்சு. இந்த பேச்சிலிருந்து அவனை திசை திருப்புறதுக்கு, சரி சரி நாழியாச்சு, நீ படுத்துக்கோ, உனக்கு கதை சொல்றேன் அப்படின்னு கதை சொல்ல ஆரம்பிச்சார். பாதி கதையிலேயே பையன் தூங்கிட்டான். இந்த தூங்குற குழந்தைகளை பார்த்தாலே நமக்கு ரொம்ப பாவமா இருக்கும் இல்லைங்க. அவருக்கும் அப்படித்தான் இருந்தது. வாஞ்சையோட தடவி கொடுத்தாரு. கபடமில்லாத இந்த குழந்தையை ஏமாத்துறதுக்கு எப்படி மனசு வந்தது பிச்சி மாமாவுக்கு? தான் அப்பா ஒரு கையால் ஆகாதவன்னு அந்த குழந்தைகிட்ட சொல்லியே ஆகணுமா? பிச்சி மாமா மற்றவங்களை எத்தி எத்தி பிழைக்கிற வித்தைகள், பொண்டாட்டிக்கிட்ட கூட உண்மை இல்லாமல் அவர் குடும்பம் நடத்துகிற விதம் எல்லாமே இவர் மனசுல ஓடுச்சு. ச்சே, இவரெல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு யோசிக்கும்போது ராத்திரி முழுக்க அவருக்கு தூக்கமே இல்லை. திருச்சி வந்ததும் பையனுக்கு ஆரஞ்சு வாங்கி கொடுத்தாரு
எப்பா, இத ஊருக்கு போய் திங்கிறம்பா, அம்மா உரிச்சு கொடுப்பா, கையில வாங்கி திங்கிறம்பா.
அப்படின்னு சொல்லவும் இவரும் சரின்னுட்டாரு. அன்னைக்கு நடந்த இந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே திருச்சியிலிருந்து மாயவரம் போற அந்த வண்டியில உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
அப்போ யாரோ ஒரு அம்மாவும் ஒரு பெண்ணும் எதிர்பலகையில வந்து உட்கார்ந்தாங்க. அந்த அம்மாவுக்கு நாற்பது வயசு இருக்கும். காதுல பெரிய தோடு, கழுத்து நிறைய ஏழு எட்டு வடம் சங்கிலி, மாம்பழ நிற பட்டுப்புடவை, நெத்தியில பளீர்னு ஒரு மஞ்சள் குங்குமம். பார்க்க பார்க்க கண்ணுக்கு நிறைவான தோற்றம். அந்த பொண்ணுக்கு ஒரு எட்டு வயசு இருக்கும். மாநிறம், ஒட்டி போன தேகம், குச்சி குச்சியா கையும் காலும், எண்ணெய் வழியிற முகம். புதுசா மொட மொடன்னு ஒரு சீட்டி பாவாடை போட்டிருந்தா. பார்க்கும்போது அந்த அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா இதை போய் அவங்க கிட்ட எப்படி கேட்கறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அமைதியா இருந்துட்டாரு. கொஞ்ச நேரம் போனதும் அந்த அம்மாவே தான் பேச்ச ஆரம்பிச்சா. இந்த பொண்ணு கல்கத்தாவுக்கு போறது. இந்த பொண்ணு மட்டும் தனியாவா போறா, நீங்க போகலையா அப்படின்னு கேட்குறாரு அந்த நபர். இல்ல, எனக்கும் இந்த பொண்ணுக்கும் சம்பந்தம் இல்லை. நம்ம பக்கத்து மனுஷா ஒருத்தர் அங்க பெரிய வேலையில இருக்காராம். அவ குழந்தைய பாத்துக்கிறதுக்காக இந்த பொண்ணு போக போறது. ராத்திரி மாயவரத்திலிருந்து அவளுக்கு தெரிஞ்சவா யாரோ போறா. அவா கிட்ட கொண்டு போய் இந்த பொண்ணை சேர்த்துடணும். அதுக்காகத்தான் கூட்டிட்டு போறேன். நல்ல பொண்ணாக்கும், சாதுவா சமர்த்தா இருக்கும். இதை கேட்டதும் அவருக்கு ஏனோ அந்த குழந்தை மேல ஒரு இரக்கம் தோணுச்சு. அதனால் அந்த பொண்ணுகிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சாரு. உன் பேர் என்னம்மா? காமாட்சின்னு பேரு, குஞ்சுன்னு கூப்பிடுவா. அந்த அம்மாவே தான் பதில் சொன்னான். குழந்தை, உங்க அப்பா என்ன பண்றார்? உனக்கு கூட பிறந்தவா இருக்காளா? இந்த குழந்தையோட அப்பா ஒன்னாவது வாத்தியார். இவருக்கு ஒன்பது குழந்தைகள். இந்த பொண்ணு ஆறாவது குழந்தை. நீ படிக்கலையா குழந்தை?
இல்லை, அண்ணா ஒருத்தந்தான் வாசிக்கிறான். மத்தியான சாப்பாட்டுக்கே எல்லாருக்கும் காண மாட்டேங்கிறது. எங்களையெல்லாம் படிக்க வைக்க அப்பாவுக்கு முடியலை.
அதுக்காக குடும்பத்தை காப்பாத்த நீ வேலைக்கு போறையாக்கும். உனக்கு என்ன வேலை செய்ய தெரியும்?
பத்து பாத்திரம் துவைப்பேன், காப்பி டீ போடுவேன், இட்லி தோசைக்கு அரைப்பேன், குழந்தைகளை பார்த்துப்பேன், கோலம் போடுவேன், அடுப்பு மெழுகுவேன், வேஷ்டி புடவையெல்லாம் கூட துவைப்பேன்.
இதை கேட்டதும் அவருக்கு துக்கம் அப்படியே தொண்டை அடைச்சிருச்சு. இதெல்லாம் நீ எங்க கத்துண்ட?
ராமநாத ஐயர்னு ஒரு ஜட்ஜ் இருக்கார், அவ ஆத்துல தான் கத்துண்டேன். மூணு வருஷமா அங்கே இருக்கேன்.
என்னது மூணு வருஷமா? உனக்கு என்ன வயசாறது?
பத்து நடக்கிறது.
அப்படின்னா ஏழு வயசுல இந்த குழந்தை வேலைக்கு போய் மூணு வருஷம் அங்க மாடா உழைச்சு இப்போ பத்து வயசுல கண்காணாத ஏதோ ஒரு ஊருக்கு போக போறா. என்ன கொடுமை! இவருக்கு இதெல்லாம் சகிச்சுக்க முடியல. மறுபடியும் கேட்குறாரு, அவ என்ன சம்பளம் கொடுப்பா?
ம் சம்பளம்னு கிடையாது, ரெண்டு வேளை சாப்பாடு போடுவா. தீபாவளிக்கு பாவாடை சட்டை ஒரு ஜோடி எடுத்து கொடுப்பா.
இந்த சட்டையை அவளா வாங்கி கொடுத்தா? இத்தனை வேலை செய்யற உனக்கு இந்த ஆரணா சீட்டி துணி எடுத்து கொடுத்துருக்காளே, ஒரு நல்ல துணியை எடுத்து கொடுக்கப்படாது? என்ன மனுஷாலோ! அந்த குழந்தைகிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. தஞ்சாவூர் ஸ்டேஷன் பக்கத்துல வந்துட்டு இருந்தது. இவர் இன்னும் சாப்பிடலை. அந்த பொண்ணையும் கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்னு தோண அந்த அம்மா கிட்ட கேட்குறாரு, இன்னும் சாப்பிடலையா நீங்க? ஏமா குழந்தை, நீ என்ன சாப்பிட்ட காலமே?
பழையது.
பாத்தேலா பாத்தேலா, மூணு வருஷம் வீட்டோட கிடந்து உழைச்சிட்டு இருந்த பொண்ணுக்கு ஊருக்கு போகும்போது கொஞ்சம் நல்ல சாப்பாடா போட்டு அனுப்பிச்சாதான் என்ன அப்படின்னு அந்த அம்மா அங்கலாய்க்க அந்த ரயில் பெட்டியில் இருந்த எல்லாருக்குமே மனசு இலகி போச்சு. கனத்த மனசோட இவர் அந்த குழந்தைய கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு. ரெண்டு அனாதைகளும் உட்காந்து சாப்பிட்றத பார்க்கும்போது இவருக்கு பரிதாபமா இருந்தது. ஆமா, தாயை விட்டு பிரிஞ்ச குழந்தைகள் எல்லாமே அனாதைகள் தானே. ஆனா ஒரு அனாதை இன்னும் ரெண்டு மணி நேரத்துல தாயின் மடியில துள்ள போகுது. இன்னொன்னு தாய்கிட்ட இருந்து ரொம்ப தூரம் போய்கிட்டே இருக்க போகுது. இந்த ரயில் சாப்பாடு பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டி கட்டியா இருக்கும். இந்த பொண்ணு அந்த சாதத்தை நசுக்கி பிசைஞ்சு பக்குவப்படுத்தி இவரோட பையனுக்கு ஊட்டி விட்டா. சாப்பிட்டு முடிஞ்சதும் அவனுக்கு கையலம்பி வாய் தொடச்சு தண்ணி கொடுத்து பக்குவமா பார்த்துக்கிட்டா. ஏதோ வருஷ கணக்குல பழகின மாதிரி அவன் கையை பிடிச்சி ஜாக்கிரதையா கூட்டிட்டு வந்தா. அவளோட இந்த நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது இந்த மனுஷனுக்கு தாழவே முடியல. எந்த குழந்தையோ பார்த்துக்கிறதுக்கு எங்கிருந்தோ ஒரு குழந்தை வேலைக்கு போக போகுது. கண்காணாத தேசத்துக்கு ஒரு தாய் அந்த குழந்தைய அனுப்புறா. அதுவும் ஒரு பாவாடை சட்டையை சுருட்டிக்கிட்டு கிளம்பிடுச்சு. ஆடி கத்தி கூச்சலிட்டு விளையாட வேண்டிய வயசுல இந்த குழந்தை இந்த உலகத்தின் சுமைகளையும் கவலைகளையும் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது அவருக்கு. திரும்பி ரயிலுக்கு வந்ததும் இவரோட பையன் திடீர்னு அந்த பொண்ணை பார்த்து
உனக்கு என்ன வயசு
அப்படின்னு கேட்டான். பத்து
பத்து வயசா? எனக்கு ஆறு வயசு, ஒன்னாப்பு படிக்கிறேன். அப்படின்னா நீ வந்து அஞ்சாவது படிக்கிறியா
அப்படின்னு தான் விரலை எண்ணிக்கிட்டே கேட்டான். இல்லை அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு.
நீ ஏன் படிக்கல?
அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். அந்த பொண்ணுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அவ வேலை பார்க்க போறாடா, அதான் படிக்கல அப்படின்னு இவர் அதட்டுறாரு. பத்து வயசு ஆகிற எல்லாருமே அஞ்சாவது படிச்சிருவாங்களா என்ன? தோ இந்த காமாட்சி மாதிரி இன்னும் எத்தனை குழந்தைகளோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே, ஏம்மா இந்த பொண்ணு யாரை நம்பி இப்படி போடுறது, போகிற இடம் எப்படி இருக்குமோ அப்படின்னு அந்த அம்மா கிட்ட கேட்குறாரு. இந்த ஜட்ஜுக்கு ஒன்று விட்ட மச்சினராம் அவர், மூவாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறாராம், நல்லபடியாக பார்த்துக்கிறதா தான் சொன்னான். என்னதான் பார்த்துக்கிட்டுமே, இது வேலைக்கு வர குழந்தைங்கிற நினப்பு அவளுக்கு இல்லாமலா போயிடும். ஹம், என்னவோ கடவுள் தான் காப்பாற்றணும் அப்படிங்கிறா அந்த அம்மா. இவருக்கு ஒரு மாதிரி வயத்தை கலக்கிடுச்சு. தானே ஏதோ முகம் தெரியாத ஒரு புது ஊருக்கு போற மாதிரி ஒரு சூன்யமும் பயமும் தொத்திக்கிச்சு. ஆமா, கடவுள் தான் காப்பாற்றணும். இல்லாட்டி இந்த கேடுகெட்ட மனுஷங்களை நம்பியா பெத்தவ இந்த குழந்தைய அனுப்பியிருப்பா? இந்த வாத்தியாரோட குழந்தைகளுக்கெல்லாம் தலைக்கு இத்தனைன்னு சொல்லி பள்ளிக்கூடம் வச்சிருக்கிறவன் படி போட்டிருந்தான்னா இப்படி கண்காணாத தேசத்துக்கு இந்த குழந்தை போகுமா? ஒரு விதமான துக்கம் கலந்த மௌனம் அந்த ரயில் பெட்டிக்குள்ள நிலவுச்சு.
அந்த பலகையின் கோடியில உட்கார்ந்திருந்தவர் உதட்டை கடிச்சுக்கிட்டு ஜன்னலுக்கு வெளியில தலையை திருப்பிக்கிட்டாரு. நெஞ்ச குமுறிட்டு வந்த வேதனை அடக்கிட்டு தைரியசாலியா காமிச்சுக்க அவர் பட்ட பாடு நல்லா தெரிஞ்சுது. கும்பகோணம் வந்துடுச்சு, இவர் இப்ப கிளம்பணும். போயிட்டு வரம்மா குழந்த அப்படின்னு சொல்லி ஒரு ரூபாயே அந்த குழந்தை கையில கொடுக்கறாரு. நீங்க எதுக்காக கொடுக்கிறேள் அப்படின்னு அந்த அம்மா தடுத்தா. எனக்கும் பாத்தியம் உண்டு, இது வாத்தியார் குழந்தை தானே, உங்க குழந்தை இல்லையே, நீங்க கொண்டாடுற பாத்தியம் எனக்கும் உண்டுமா. நான் என்ன செய்யறது, எனக்கு கொடுக்கணும் போல இருக்கு, எனக்கும் இதுக்கு மேல வக்கில்ல அப்படின்னு சொன்னதும் அந்த அம்மா அதுக்கு மேல மறுக்கல. இவர் இந்த பையனை கூட்டிட்டு அந்த ரயிலிருந்து கீழே இறங்க போனப்போ இவர் பையன்
எப்பா இதை கொடுத்துட்டு வரேன்ப்பா
அப்படின்னு சொல்லி கையில இருந்த ஆரஞ்சை அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்கறான். கூட இருந்த அந்த அம்மா, வாண்டாண்டா கண்ணு, குழந்த பாவம், அம்மா உரிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தது அப்படிங்கிறாங்க.
எப்பா வாங்கிக்க சொல்லுப்பா.
அப்படின்னு பையன் சினுங்கினதும் அந்த பொண்ணு வாங்கிக்கிட்டா. இந்த காட்சி அந்த அம்மாவுக்கு மனசை என்னவோ பண்ணியிருக்கும் போல. அந்த பையனை பக்கத்துல கூப்பிட்டு ஒரு முத்தம் வாங்கிக்கிட்டா. இவருக்கு அப்படியே மெய் சிலிர்த்து போச்சு. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கிட்டாரு. தான் அழறதை யாரும் பார்த்துடக்கூடாது பாருங்க. ரயில்ல இருந்து கீழே இறங்கி நடக்கும்போது இவருக்கு என்னவோ தான் பையனை தூக்கிட்டு நடக்கணும் போல இருந்தது. அவனுக்கா நடக்க தெரியாது, ஆனா இவருக்கு என்னமோ அவனை வாரி அணைச்சுக்கணும்னு உடல் பறந்துச்சு. அவனை ஆற தழுவிக்கிட்டே நடந்து போனாரு. உள்ளம் அப்படியே பொங்கி வழிஞ்சுது. அன்பையே, அந்த சச்சிதானந்தத்தையே கட்டி தழுவுற ஆனந்தம் அது.